மனிதன் தன்னை பார்க்க வேண்டும். தன்னை பார்த்து ரசித்து சாட்சி பாவமாக இருப்பதற்கு பீச் ஒரு ரெமெடி. ஏன்னா பீச்சு தேவைப்படக்கூடியவர்கள் சுற்றி இருப்ப இருக்கக்கூடிய விஷயத்தை அப்சர்வ் பண்ணி கிரிட்டிக்கலாக பார்த்து பார்த்து கொண்டு மிகவும் நிதானமாக மற்றவர்களை கவனித்து கொண்டே வருகிறார்கள். பீச்சின் தன்மை என்பது தன்னை கவனித்தல். முதல்ல தியானம் என்பது தன்னோடு இருத்தல், தன்னை கவனித்தல். அப்போது தன்னை ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு ஒரு நிலை வருது தியானத்தில். பீச்சு என்ற ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் நமக்குள்ளே போகும்போது நான் என்னை கவனிக்க ஆரம்பிக்கிறேன். என்னை கவனிக்கும் போது எனக்கு இன்டாலரன்ஸ் என்று சொல்லக்கூடிய படபடப்போ பதபதைப்போ இல்லை. மற்றவர்கள் என்ன செய்து விடுவார்கள், என்ன செய்கிறார்கள் அந்த கவனத்தன்மையை விட்டு நான் என்னுடைய அகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்னுடைய புலன்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற தன்மையை கவனித்தல் வந்து அதிகமாகும்.